பாருங்கள், நீங்கள் வந்து வரலட்சுமி நோன்பு முன்னாடியே எப்படி பிஃபோராக நம்ம ரெடியாக பண்ணிக்கணும் அப்படின்றத நான் இப்போ இந்த வீடியோவில் போடுறேன். ஓகேங்களா? இப்போ வந்து வியாழக்கிழமையே நீங்கள் வீடெல்லாம் சுத்தம் பண்ணிவிட்டு, அடுத்தது நம்ம பூஜை பொருள் என்னென்ன தேவையோ அத்தனையும் நம்ம வாங்கின்னு வந்து வச்சுக்கணும். ஓகேங்களா? அப்புறம் நம்ம தாம்பூலம் கொடுக்கறதுக்கு என்ன தேவை, ஜாக்கெட் பிட்டு வைக்கிறீங்களா, இல்லை சேரீ வைக்கிறீங்களா, இல்லை உங்களுக்கு என்ன வசதி இருக்கோ அந்த மாதிரி நீங்கள் வந்து ரெடி பண்ணி எல்லாம் வச்சுக்கோங்க. வீடு வாசல் எல்லாம் சுத்தம் பண்ணி வச்சுட்டு, அடுத்தது பூஜை பொருள், நம்ம தாம்பூலம் கொடுக்கறதுக்கு என்ன தேவை, அம்மாவுக்கு என்ன அலங்காரத்துக்கு தேவையான பொருள் எல்லாமே நீங்கள் வந்து வியாழக்கிழமை வீடெல்லாம் சுத்தம் பண்ணிட்ட பின்னாடி எல்லாம் வாங்கிட்டு வந்து வச்சுக்கோங்க. சரிங்களா? நீங்கள் வியாழக்கிழமை சாயந்தரம் சாமி அழைக்கிறதா இருந்தால் எல்லாம் மா இலை தோரணம் எல்லாம் சேர்த்து நீங்கள் வந்து ரெடி பண்ணி அது வாசலில் கட்டுறதுக்கு, நிலத்துக்கு எல்லாத்துக்குமே தயார் பண்ணி வச்சுக்கோங்க. பிஃபோராக இருந்துக்கோங்க. சரிங்களா? இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கணும்னா நம்மளுக்கு வந்து வெள்ளிக்கிழமை நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். நம்ம அம்மாவுக்கு அலங்காரம் பண்ணுறது செய்கிறது எல்லாமே ஈஸியாக பண்ணி நம்ம நல்ல நேரம் பார்த்து சாமி கும்பிட்டுக்கலாம். ஓகேங்களா? இதுதாங்க நான் இந்த மாதிரி தாங்க செய்வேன். நீங்கள் எப்படி செய்கிறீங்கன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். தேங்க்யூங்க. வேறு எதனா டவுட் இருந்தாலும் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக டவுட் கிளியர் பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தேங்க்யூங்க.